Siragadikka Aasaiயில் இன்றைக்கான ப்ரமோ என்னன்னு பார்க்கலாம். ரோகிணி போயிட்டு சிட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, என் பையனை இந்த மாதிரி தான் மீனாவும் முத்துவும் கூட்டிகிட்டு போய் வச்சுருக்காங்க, நீங்கள் நீ தான் போய் அவனை கடத்திட்டு வர்ற மாதிரி கடத்தி கூட்டிகிட்டு வர்ற மாதிரி கடத்திட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சிட்டியும் ரோகிணியும் பிளான் போட்ட மாதிரி ரோ கிறிஷை கடத்திட்டு போயிடுறாங்க. அப்புறம் மீனாக்கும் முத்துக்கும் கிறிஷ் காணாமல் போயிட்டான்னு சொல்கிற விஷயம் தெரிய வருது. அதை கேட்ட மீனாக்கும் முத்துக்கும் ரொம்ப ஷாக் ஆகுது. என்ன தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம், அவங்க அம்மாவுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம், நாளைக்கா மகேஷ் கிட்ட வேற கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லியிருந்தோமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பதட்டமாக இருக்காங்க. அப்போது அந்த டைமில் மகேஷ் வராங்க. மகேஷ் வந்து கிறிஷ் எங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகலான்றதுக்காக வராங்க. எங்கே கிறிஷ்ன்னு சொல்லி கேட்குறப்போ கிறிஷ் வந்து காணாமல் போயிட்டாங்க, யாரோ கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எப்படிங்க இப்படி பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்க, நான் அவங்க அம்மாவுக்கு என்னங்க சொல்கிறது பதில், நான் அதுக்கு தான் நேற்று என்கிட்டே விட்டுட்டு போங்கன்னு சொன்னேன், ஏன் நான் சொல்கிறதே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் ஒரு பக்கம் பேசுகிறாங்க. ஆனால் மகேஷ்க்கு ரோகிணி பண்ண வேலை எதுவுமே தெரியாது. கிறிஷோட அம்மா கால் பண்ணால் நான் என்னங்க சொல்கிறது அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்து சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா வந்து உடனே நான் அதுக்கு தான் சொன்னேன், எப்பவுமே இன்னொருத்தர் பிரச்சனையை தோள் மேலே போட்டுன்னு இருக்காதிங்க, இப்போ நல்ல வசமாக மாட்டினியாடான்னு சொல்லிட்டு விஜயா வந்து ஏற்றி விடுறாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவாங்களா மாட்டாங்களான்னு வர போகிற வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.